நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அ- அ- கமல் அங்கிளோட படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா எல்லா தோஸ் படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எ- எல்லாரும் வந்து நல்லா பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Awesome movie. Okay, Kamalhaasan second half is volcano, explosive volcano fights. Okay. Bangalore. Bangalore. Yeah.
Sir, music music எல்லாம் எப்படி இருக்கு?
Music ஏற டாப் நாச். பிஜிஎம் எல்லாம் வேற லெவல், சரிங்களா? வேற லெவல் பிஜிஎம். கூஸ் பம்ப்ஸ் தான். செகண்ட் ஹாஃப் எல்லாம் வெறும் கூஸ் பம்ப்ஸ் தான்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது வருஷமாக வந்து கமல்ஹாசனோட தீவிர ஃபேன். ஆக்சுவலாக வந்து இந்தியன் டூ வந்தப்போ நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம், நான் தலைவர் என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி சொல்லி. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமு அவரோட ஆக்ஷன் வந்து வெளியில் தெரிஞ்சுது. நாங்கள் அப்படியே துடிச்சு போயிருக்கிறோம். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காப்புல. மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கமல்ஹாசனை வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிருக்காரு. இது நிஜமாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் பயங்கரமாக ஹிட் ஆகும், எல்லாருக்குமே பிடிக்கும். simbu வையும் வந்து சூப்பராக நடிக்க வச்சிருக்காரு. சூப்பர். ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
சுமாராக ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்திருக்கோம் படம் பார்க்கலான்னு. ஏன்னா கர்நாடகாவில் படம் ரிலீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம் பார்க்கறதுக்கு. ஏன்னா தடை செய்யப்பட்டிருக்கு, அதனால இங்கே வந்திருக்கோம். படம் வேற லெவல் சார், கூஸ் பம்ப். ஏன்னா எழுபது வயசுல கூட எங்கள் சார் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கிறாருன்னா இதை வந்து இன்னைக்கு இருக்கிற நடிகரெல்லாம் வந்து அதை வந்து அது வந்து ஃபாலோ பண்ணணும் சில விஷயத்த. அதே மாதிரி இந்த படத்தில் என்ன மெசேஜ்னா எல்லாருக்கும் ஈக்குவல் ரோல் கொடுத்துருக்காரு. அவர் பெரிய நடிகர்னு சொல்லிட்டு அவரோட போர்ஷனை அதிகப்படுத்திக்கின்னு அவரோட ஹைலைட் பண்ணிக்கின்னு அந்த மாதிரி இல்லை, கதைக்கேற்ற போல் ஈக்குவலாக வந்திருக்கு எல்லாரோட ரோலும். simbu வும் நல்லா பண்ணியிருக்காரு, அபிராமி மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. Music background super, photography super, Anbariv excellent. Kamal sir நிரூபிச்சிட்டாரு, என்னைக்குமே மாசு, என்னைக்குமே கிளாஸ், என்னைக்குமே ஹிட்டு, என்னைக்குமே சூப்பர் ஹிட்டு, என்னைக்குமே பிளாக் பஸ்டர் நிரூபிச்சிட்டாரு.
நல்லா இருக்குது கமல்து ஆக்டிங் நல்லா பண்ணிக்காரு, ஃபைட்டு நல்லா இருக்குது. இந்த வயசுக்கு நல்லா ஆக்ஷன் பண்ணிக்காரு. Mani Ratnam great. Bangalore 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 Lalbagh full happy, full happy. உலக நாயகன் ஆண்டவர், ஆண்டவர், உலக நாயகன் ஆண்டவர், ஆண்டவர், உலக நாயகன்.
எங்களுக்கு அங்கே வந்து ஃபிலிம்க்கு எங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. பட் நாங்கள் இவ்வளோ தூரம் விடிய காலைல மூணு மணிலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் இங்கே உட்காந்து இப்போ ஃபிலிம் பார்த்த வரைக்கும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனு. ஃபேமிலி வந்து பார்க்கலாம், அந்த மாதிரி நல்ல படம்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பார்க்க வேண்டிய ஃபிலிமு. இதில் வந்து ஆக்ஷனு அவ்வளோ ஒன்றும் இல்லை, பட் ஃபேமிலி பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட் இது. பார்க்கணும். எல்லா கமல் ஃபேனுக்கும் ஆண்டவர் ஆண்டவர் தான்.
இங்க இருந்து முந்நூறு கிலோமீட்டர். ஆண்டவர் நடிப்பு சும்மா பிச்சு உதறி இருக்காரு. simbu க்கு இது ஒரு கம்பேக் படம். எங்க ஆண்டவர் கூட நடிச்சனால simbu க்கு இது ஒரு கம்பேக் படம். அதான் சார், அவ்வளவுதான் சார். படம் சூப்பர். எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். பக்கா மாஸ் மாஸ் ரொம்ப பக்கா மாஸ். ஒரு வயசுக்கு மீறின நடிப்பு. ஃபைட் எல்லாம் சும்மா பயங்கரமா பண்ணிருக்காரு.
பெங்களூர்ல வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க படம் பார்க்கறதுக்கு. பாட்டு சூப்பரா இருக்கு, ஃபைட் சீன் நல்லா இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். நிறைய பேர் நேற்று மத்தியானம் இருந்தே வந்து இங்கே இருக்கிறாங்க. நேற்று மத்தியானம் இருந்து இங்கே தான் இருக்கிறாங்க. பெங்களூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. படம் சூப்பரா இருக்கு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கெல்லாம் பெங்களூர்ல இருந்து வந்துக்கிறோம். சாரோட மிகப்பெரிய ரசிகர் நாங்க. எங்களுக்கு அங்க படம் இல்லாததுனால வருத்தம் இல்லை. இது எங்க தாய்மண் மாதிரி. நாங்க அடிக்கடி வந்து எவ்வளோ படங்களாம் நாங்க பார்த்துருக்கோம். தடையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. தடையை தாண்டி மீறி வந்து இன்னைக்கு தடைகளை தாண்டி வென்ற சரித்திர நாயகன் இந்த படத்தை வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த சரித்திர நாயகனோட ரசிகர் என்று பெருமைப்பட்டு இந்த படம் ரொம்ப அருமையா பண்ணிக்கிறாரு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி.
நாங்கள் ஒரு எழுநூறு பேர்கிட்ட வந்துக்கிறோம். நல்லா சொருப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. பாட்டுலேருந்து ஃபைட்லேருந்து எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா பண்ணிக்கிறாரு. எங்களுக்கு இதுமாரி படம் கொடுத்தா இன்னும் வெற்றி கொண்டாடுவோம் நாங்கள். ஆனால் சூப்பர் படம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல படம் தான், நல்ல வரவேற்பு. எல்லாமே ஆக்ஷன் படம் தான், எல்லாமே ஆக்ஷன் தான். சூப்பராக பண்ணிக்கிறாரு, நல்லா இருக்குது.
சும்மா சதக்கி இருக்கிறார் ஆண்டவர். அந்த ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், பொம்பட் மணிரத்னம் யாருன்னு காமிச்சுக்கிறாரு. உலக நாயகன் kamalhaasan யாரும் காமிச்சுக்கிறாரு. simbu எல்லாம் ஆக்ட் பண்ணிக்கிறாரு, போய் சொல்லக்கூடாது. ஆனா உலக நாயகன் உலக நாயகன் தான். நாங்க பெங்களூர்ல இருந்து வந்துக்கிறோம். நான் போரா டாக்டர் kamalhaasan, போரா டாக்டர் kamalhaasan. நாங்க எவ்வளவு கத்திக்கா எவ்வளவு பேசிதான் வாசிப்புல இருக்கும். எவ்வளவு படம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சிந்தி சித்ராலும்.